நவம்பர் 5ஆம் நாளுக்கு முன்பு வரை பன்னீர்செல்வத்திடமும் டிடிவி தினகரனிடமும் தான் பேசவில்லை எனவும் எடப்பாடி கூறுவது பொய்க் குற்றச்சாட்டு எனவும் கூறியுள்ள செங்கோட்டையன், நான் தவெகவில் இணைந்தது குறித்து எடப்பாடி மற்றும் உதயநிதி கூறுவதற்கு எல்லாம் விடையளித்துக் கொண்டிருக்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதற்கு தான் நான் பேசினேனே தவிர, இல்லை என்றால் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. 2 ஆண்டு காலத்தில் ஒரு நாளாவது ஓபிஎஸோட டிடிவியோட நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்ல முடியாது. 5ஆம் தேதிக்கு பிறகுதான் அவரிடத்தில் தொடர்பு வைத்து பேசினேனே தவிர வேறொன்றும் இல்லை. வேண்டுமென்றே ஒரு குற்றச்சாட்டை சொல்லி என்னை வெளியே அனுப்ப வேண்டும் என்று நீண்ட நாள் அவருடைய ஆசை. அந்த காசை கனவு நிறைவேறியிருக்கிறது. ஆகவே அந்த கனவை பற்றி எனக்கு அவர் நிறைவேறிய கனவு அவருக்கு வெற்றியாக இருக்கலாமே தவிர என்னை பொறுத்தவரையிலும் என்னுடைய பயணங்கள் சரியாக இருக்கும். ஒவ்வொருடைய கருத்துக்களும் பதில் சொல்ல இயலாது.
இப்போ சென்னை வருகை.
என்னை பொறுத்தவரையிலும் தெளிவாக ஒரு முடிவு செய்துதான் நான் இந்த இயக்கத்திலே இணைந்திருக்கிறேன். மற்றவர் கருத்துக்கள் சொல்லியோ மற்றவர் கருத்துக்களை ஏற்றோ நான் இந்த இயக்கத்தை இணையவில்லை. ஆகவே டெல்லி சொல்லித்தான் சொல்வது என்பது சால பொருத்தமாக இருக்காது.